ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பஞ்சாங்கத்திலே பஞ்ச அங்கங்கள் நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், நாம யோகம், இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம். இதையே பஞ்சாங்கம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பஞ்சாங்கத்திலே நாளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஏழு நாட்கள் கொண்டது நாள். திதி வளர்பிறை திதி பதினைந்து, தேய்பிறை திதி பதினைந்து. அமாவாசை கழித்து வரும் திதிகள் வளர்பிறையாகவும், பௌர்ணமியிலிருந்து வரும் திதிகள் தேய்பிறை திதியாகவும் சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். கரணங்கள் பதினொன்று. பவம், பாலவம், கௌலவம், தைதுலம், கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுர்பாசம், நாகவம்சம், கிம்ஸ்துக்குணம் என்ற பதினோரு கரணங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நாம யோகம் அப்படின்னா என்ன சார்? நட்சத்திரத்தையும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நாமயோகம் இருபத்தி ஏழையும் சொல்லப்பட்டிருக்கிறது பஞ்ச அங்கங்களிலே. அது என்ன சார் நாமயோகம் என்றால், விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைத்திரி முடிய இருபத்தி ஏழு நாமயோகங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி ஏழு நாமயோகங்களுக்கும் யோகி ஒருவரும் அவயோகி ஒருவரும் வருகிறார். யோகி என்றால் யோகத்தை செய்து விடுவார், அவயோகி என்றால் யோகத்தை கட்டுப்படுத்தி விடுவார். இதில் நாம் சோபன நாம யோகம் வரை ஐந்து நாம யோகத்தை பார்த்து விட்டோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது அதிகண்ட நாம யோகம். இந்த பெயர்லேயே தெரியுது அதிகண்டம். இது ஒரு அசுப நாம யோகம். உத்தம நாம யோகம், மத்திம நாம யோகம், அசுப நாம யோகம் அப்படின்னு ஒன்பது ஒன்பது ஒன்பதாக இருபத்தி ஏழு நாம யோகங்களை பிரித்திருக்கிறார்கள். இதில் அதிகண்ட நாம யோகம் ஒரு அதாவது அவயோக நாம யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த அதிகண்ட நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் சந்திர பகவான். அஸ்த நட்சத்திரத்தில் காலில் இருந்துட்டார் ஒரு சில யோகங்களை செய்து விடுவார். அவரே அவருக்கு அவயோகியாக வரக்கூடியவர், அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அவயோகியாக வரக்கூடியவர் புதன் பகவான், புதன் கிரகம். அவர் நேவ ரேவதி நட்சத்திரத்திலே நின்றுவிட்டால் யோகங்களை கொடுப்பதில் சற்று பின்தங்கி விடுவார். ஆக இந்த அதிகண்ட நாம யோகம் என்பது ஒரு நன்மைகளை செய்ய முடியாத நிலையில் இருக்கும் யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். சந்திரன் யோகியாக வருவதால் பதினைந்து நாள் வளர்பிறையும் பதினைந்து நாள் தேய்பிறையுமாக இருக்கும் இந்த சந்திர பகவான். ஆக அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் மேலே படிப்படியாக முன்னுக்கு வருவார்கள். பின்பு சரசரன்னு கீழே வந்துடுவாங்க. எப்படி பரமபதத்திலே ஏணியில் ஏறிக்கொண்டிருக்கி ஏணியில் ஏறி செல்லும் பொழுது மனதிற்கு சந்தோஷமாக இருக்கும். இதே பாம்பு கொத்தி கீழே பெரிய பாம்பு கொத்தி ஒன்றாம் நம்பருக்கு வந்துட்டோம்னா சங்கடமாக இருக்கும். இதை போலத்தான் அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் சரசரசரன்னு மேலே ஏறுவாங்க, ஏணியில் ஏறி போகிற மாதிரி. பின்னாடி வாசுகி என்ற பாம்பு தீண்டி கீழே வந்து விடுவார்கள். ஏற்ற இறக்கம் இவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டே இருக்கும். சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கோவில், திருப்பணி, ஒரு பொது சேவை செய்கிறது எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு நல்ல பேரை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய பெயர் சரிக்கு அவப்பெயர் ஏற்படும். கோவிலில் நல்ல தர்மகர்த்தாவாக இருப்பார், இல்லை பொருளாளராக இருப்பார், தலைவராக இருப்பார். அவர் அந்த அவர் அந்த ஒரு அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ பதவியில் இருப்பார். முதல்ல நல்ல பெயர் மக்கள்கிட்ட வாங்கிட்டே பக்தர்கள்ட்ட வாங்கிட்டே இருப்பார். போக போக ஏதேனும் கோவில்களில் ஒரு சில கையாடல் ஏதேனும் ஒரு செஞ்சு அவப்பெயரை சந்திக்கக்கூடிய நிலையில்தான் இந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வறுமையில் தான் பிறந்திருப்பார், ஏழ்மை நிலையில் அதிகண்ட யோகத்தில் பிறந்திருப்பார். பிறக்கும் பொழுது நிறைய கண்டங்களை சந்திச்சிருக்கணும். தாயாருக்கு கண்டம், தகப்பனாருக்கு கண்டம், பிறக்கும் பொழுது ஆப்ரேஷன், சிசேரியன் அப்படின்லாம் இருக்கும். பிறந்து முடிஞ்ச உடனே தகப்பனாருக்கு பொருளாதாரத்தில் கை வைக்கிறது, ஒரு விபத்து ஏற்படுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் கண்டங்களை சந்திப்பார். ஆனால் அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ வளர வளர சந்திரன் யோகியாக சுயசாரத்தில் அஸ்த நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்திலே நின்றுவிட்டால் அந்த குழந்தை வளர வளர அப்படியே மாறும். உல்டாப்பாயி அந்த தாயார் தகப்பனாருக்கு ஒரு யோகத்தை செய்துவிடும். யோகசாலிகளாக இருந்தால் யோகத்தை கட்டுப்படுத்தி விடுவார். அவயோகசாலிகளாக இருந்தால் யோகத்தை கொடுத்து விடுவார். இதுதான் இந்த அதிகண்ட நாம யோகத்தின் வேலையாகும். அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. எல்லோருக்கும் வாக்கு கொடுத்துடக்கூடாது. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி பின்னாடி மாட்டிக்கிருவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அவப்பெயர் ஏற்படும். முதல்ல கொடுப்பாரு, அப்புறம் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிடுவார். இந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர தரிசனம் வாழ்க்கையில் வளத்தை பெறும். அதாவது வளர்புறை சந்திரன், பஞ்சமி திதி, சதுர்த்தி திதி, இந்த நாட்களிலெல்லாம் விநாயகரை வழிபடலாம். பஞ்சமி திதி என்று வராகி அம்மனை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். சஷ்டி திதி என்று முருகன் வழிபாடு அவசியம். முருகன் கோவிலுக்கு சென்று விரதம் இருந்து, இவங்கெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கலாம், இருந்தாச்சுன்னா வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முன்னுக்கு வந்துடலாம். இந்த அதிகண்ட நாம யோகம் வரும் நாளில் சுப யோகங்களை தவிர்க்க வேண்டும். அதாவது ஒரு சில பேர் என்கிட்டே வர்றாங்க, நாள் குறிக்கணுன்ட்டு, ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து குறிங்க சாமி அப்படின்ட்டே வர்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகண்டமாக இருக்கும், கண்டமாக இருக்கும், துருவநாம யோகம், இதெல்லாம் ஒரு அவநாம யோகம். எப்படி நம்ம ஞாயிற்றுக்கிழமை குறித்து கொடுக்குறது? பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த நாள் சரியில்லைங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் பையன் ஐடி ஃபீல்டில் இருக்கான், எங்கள் பொண்ணு ஐடி ஃபீல்டில் இருக்கா, சனிக்கிழமை சனி ஞாயிறு லீவு அவங்களுக்கு வந்துட்டு போகிறாங்கன்னு ரொம்ப வசதியாக இருக்குது. அவங்க வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. உங்களுடைய குழந்தை வாழ்க்கை. ஆக நீங்கள் வரும்பொழுது ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து குறிங்க சார். ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு ஒத்து வந்தால் குறிச்சிடலாம், இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஆக இந்த அதிகண்ட நாம யோகத்தில் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் வச்சுக்கிட்டு ஆகா ஒன்றுமே நம்மளுக்கு வருமானம் இல்லையே, அவங்க சண்டை போட்டு போயிட்டாங்க, இவங்க வரலை, ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது, கேட்ட இடத்துல பணம் வரலை, கம்பெனியில் லோன் போட்டேன் பிஎஃப் லோன் வரலை, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வருங்கிறாங்க. இந்த மாதிரியான இடையூறுகளை எல்லாம் கொடுக்கக்கூடியது அதிகண்ட நாம யோகம். ஆக அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சந்திரனுக்கு உரிய பரிகாரத்தை செய்து வந்தால் இந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் புதனின் ஆதிக்கத்தில் இருந்தால் அவர்களை தப்பித்து கொள்ள சந்திர தரிசனம், மூன்றாம் முறை தரிசனம். மூன்றாம் முறையை சிவன் தலையிலே சொருகி கொண்டிருப்பார். அதனால்தான் பிறை சூடிய பித்தன் அப்படின்னு அவருக்கு பெயர் வந்துச்சு. பார்த்தீங்களா? அப்போ அம்மன் கோவிலில் ஒரு திங்கக்கிழமை, திங்கள் வந்து சோமவார், சந்திரனுடைய நாள், ஒரு வெண்பொங்கல் வச்சு அம்மனுக்கு நைவேத்தியமாக படைத்து அதை தானமாக கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைத்து நைவேத்தியமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை செய்வதன் மூலம் அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வளம் பெறுவார்கள், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவார்கள், வாழ்க்கை அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாறாக புதன் வலுத்திருந்தால் அதாவது ஐந்து ஏழு ஒன்பதில் இருந்தால் எந்தவித பலன்களையும் செய்ய மாட்டார் செய்ய மாட்டார். சந்திரன் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்கலாம். செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் சசிமங்கல யோகத்தையும் கொடுத்து விடுவார். குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ குருச்சந்திர யோகத்தையும் கொடுத்து விடுவார். அதுவும் ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தால் ஒன்றும் ஐந்தும் சேர்ந்தால் மிஞ்சும் பலனை செய்வான் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் ஐந்தும் சேரணும். லக்னமும் ஐந்தாம் இடத்து அதிபதி, அதாவது மீன லக்னமாக இருக்கலாம். ஐந்தாம் இடத்து அதிபதி சந்திரன். இவர்கள் மீனராசியிலோ கடகராசியிலோ சேர்ந்திருந்தால் யோகமோ யோகம், அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லிடலாம். எல்லா வாழ்க்கையில் வளத்தையும் பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள். ஒரு பெரிய தான் வாழும் பகுதியில் சிறந்த அந்தஸ்துடன் ஒரு புகழ்மிக்க செல்வாக்கு மிக்க மனிதராக வலம் வந்து கொண்டிருப்பார். பணம் சுக்கிரன், குருவும் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து விட்டால் குரு சுக்கிர யோகம், குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக அவர்கள் அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள். இந்த மாதிரியான கிரக நிலைகள் இருந்து யோகிகள் வலுப்பெற்று அவயோகிகள் வலு இழந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான உத்தமமான உயர்ந்த இடத்திற்கு வருவது நிச்சயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.